வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடகராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கவனத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனுங்க. 10 விஷயங்கள் சொல்கிறோம் அப்படின்னா 10ம் சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு 2 பொருந்தும், சில பேருக்கு 4 பொருந்தும், சில பேருக்கு இந்த ரீடிங்கே பொருந்தாது. பொருந்தலை அப்படின்னா இதை தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னா சில பேர் வந்து ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க, நான் கடகராசிக்காரவங்க தான், அவங்க அப்படி சொன்னாங்க எனக்கு அப்படி ஆயிருமோ, அப்போ இது இப்படி ஆயிருமோ, நீங்களா குழப்பிக்கவோ கற்பனையோ பண்ண வேண்டாம். அதனால தான் அதை நீங்கள் தவிர்த்துடலாம், சரிங்களா? இருந்தாலும் கடகராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உங்களுடைய ஆரக்கல் கார்ட் வச்சு பார்ப்போம். ஊலோங் டீ. ஊலோங் டீங்கிறது அது வந்து ஒரு சைனீஸ் டீ. ஒன்று சர்க்கரை போட மாட்டாங்க, ஒரு டேஸ்ட் இருக்காது, ரொம்ப பிளண்ட்டாக இருக்கும். அது வந்து ஒரு ஹெர்பல் டீ. ஸோ இது reflection, wisdom and emotional balance. நான் நினைக்கிறேன் கடகராசிக்காரவங்க இப்போ ஏற்கனவே தனியாக இருக்கிறீங்க, இல்லை பிரிஞ்சு வாழ்றீங்க அப்படின்னா எதனால நீங்கள் இப்போ இந்த நிலைமைக்கு வந்தீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது நல்லதுன்னு தோணுது. ஏன்னா ஊலோங் டீங்கிறது எதுக்காக குடிக்கிறாங்க அப்படின்னா செரிமானத்துக்கு குடிப்பாங்க. ரொம்ப சாப்பிட்டுட்டோம் இல்லை வந்து கஞ்சி காய்கறி சாப்பிட்டா குடிக்க மாட்டாங்க. மாமிசம், அசைவ உணவு, ரொம்ப எண்ணெய் சம்மந்தமான உணவு சாப்பிட்டுட்டோன்னா இந்த ஊலோங் டீயை குடிப்பாங்க, செரிமானத்துக்கு குடிப்பாங்க. அதுக்கு ஸோ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ரொம்ப வாழ்க்கையில் வந்து இப்போ ரொம்ப மனசுக்குள்ளே நிறைய இருக்குது, அழுத்தங்கள் நிறையா இருக்குது. அதை நீங்கள் வந்து சிரிக்க விடணும் அப்படின்னா நீங்கள் வந்து எதுக்காக நம்ம இங்கே வந்தோம், என்ன முடிவு எடுக்கணும், நான் ஏன் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நீங்களே உங்களை கேட்டுக்குங்க. செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், தன்னையே நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய நிழலை நீங்கள் பாருங்கள், ஏன் எதனால இது நடந்தது, என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு. விஸ்டம்ங்கிறது ஞானம், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பக்தி, அந்த பரமாத்மா உங்களுக்குள்ளே இருக்காருல்ல, அவரை கேளுங்கல்ல. நீங்கள் பக்தி கோயிலுக்கு போறீங்களா, போய் பாருங்க, ஜாதகம் பாருங்க, ஒரு ஜோசியம் பாருங்க, எப்படி இருக்கு உங்களுடைய பிறந்த தேதியெல்லாம் வச்சு பாருங்க, என்ன மாதிரி, அதை வச்சு கூட சில பேர் சில முடிவுகள் எடுப்பாங்க. அண்ட் இமோஷனல் பேலன்ஸும் நான் நினைக்கிறேன் சில பேர் இப்போ இந்த இமோஷ்னலாக பேலன்ஸில் இல்லை, எப்பொழுதும் ஏதோ ஒரு சோகத்திலேயே ஆழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இவங்க சொல்ல வராங்க கடகராசிக்காரவங்க. இருந்தாலுங்க உங்களுடைய கார்டு என்ன சொல்கிறாங்க, சாரி உங்கள் கார்டு என்ன சொல்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். ஓகே, உங்கள் கார்டு என்ன சொல்கிறாங்க? The Page of Pentacles. அதே ஸோ இப்போ என்னன்னா சில பேர் வந்து இதை தவிர்த்துட்டு ஒரு புது தொடக்கத்துக்கு போகிற மாதிரி இருக்குது. சில பேர் வந்து மேல் படிப்பு படிக்கிறதுக்கு, வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்கிறீங்க. ஆனால் பேஜ் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்து ஒரு ஆரம்ப நிலை. அந்த பேஜ் ஆஃப் பென்டிகல்ஸும் வந்து ஒரு விஸ்டமான ஒரு இதுதான். அந்த விஸ்டம் அதான் சொல்கிறேன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஞானம், அந்த அறிவு, அந்த கிளாரிட்டி, அந்த கிளாரிட்டின்னா ஒரு தெளிவு. இது எதனால நடந்தது, என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், போய் ஒரு ஜாதகம் பார்ப்போமா, இல்லை யாருக்கிட்டையாவது ஒரு அறிவுரை கேட்போமா அப்படிங்கிறது தான். இருந்தாலும் உங்களுடைய அடுத்தடுத்த கார்ட்ஸ் நம்ம பார்க்கலாம்.
Three of swords. அப்போ நான் சொன்ன போல தான் இருக்குது இமோஷ்னல் பேலன்ஸும். இந்த ரீடிங்கை பார்த்தீங்கன்னா உங்கள் centre of the reading, which is the heart of the reading, உங்கள் ஹார்ட். அப்போ இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் உங்களுக்கு த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. அப்போ மன அழுத்தம், மன வேதனை, மூணாவது மனுஷன் மூலியமாக பிரச்சனை, அது வேலை இடத்துல இருந்தாலும் சரி, வேலையில் நல்ல ஒத்துழைப்பாக போய்கிட்டு இருக்கு, ஆரம்பித்து ஏதோ நல்லபடியாக போயிட்டுருக்கு. திடீர்னு யாரோ ஒருத்தவங்க வந்து அவன் சொல்கிறத கேட்காத, இந்த பொண்ணு சொல்கிறத கேட்காத, இது தப்பு, ஏன் எல்லாரும் அவன்கிட்டயே பேசுகிறீங்க, ஏன் அந்த மாதிரி. இப்போ உறவுகள் மத்தியிலேயே ஒரு இன்னொரு உறவு, ரகசிய உறவு வச்சுக்கிறதோ இல்லை வந்து நட்பு ரீதியாக தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் உருவாகிறது இது. ஆனால் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாலும், ஒரு சில கடகராசிக்காரவங்க ரொம்ப வேதனையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதெல்லாம் இருந்தாலும் நான் அதை கிளாரிஃபை பண்ணுறேன். And page of wands, very nice, ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்து ஏன் நல்லா இருக்குது, வெரி நைஸ் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இதுலேருந்து வெளியே வரீங்கிறது சொல்லப்படுது. அண்ட் பேஜ் ஆஃப் வான்ஸ் நீங்கள் ரொம்ப அழகாக, நீங்கள் இந்த கார்டை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் இப்போ மலரப்போகுது. அப்போது நீங்கள் ஒரு முடிவை எடுக்கணும். இந்த முடிவு உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் என்ன தான் போய் ஜாதகம் பார்த்தாலும், என்ன தான் போய் அறிவுரை கேட்டாலும், முடிவு உங்கள் கையில் இருக்குது. நான் மொதல் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ரிஃப்ளெக்ஷன், உங்களோட நிழலே நீங்களே கேட்குறீங்க, ஏன் இந்த மாதிரி எனக்கு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, ஓகே நடந்தது நடந்துருச்சு, துரோகங்களை சந்திச்சுட்டேன், நானும் ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் சரிங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு புது தொடக்கத்தை நீங்கள் தான் கையாளணும், கையில் எடுக்கணும். ஒரு சில பேர், நான் ஏன் வந்து இது வந்து கடகராசிக்கு பார்க்குறோம் அப்படிங்கிறதுனால கடகராசிக்காரவங்களுக்கு தான் இது மெயினாக நடந்திருக்கணும். ஒரு சில பேர் நீங்கள் இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் தான் அந்த முடிவை எடுத்தாகணும். ஸோ பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்து இன்ட்யூஷன், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பதில் என்ன உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இந்த த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸை மட்டும் நான் கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். கடகராசிக்காரவங்களுக்கு த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் மே 20லேருந்து 26 வரை இந்த த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து ரொம்ப சில பேர் வந்து நான் நினைக்கிறேன் பிரிஞ்சு கூட வாழ்கிறீங்க. சில பேர் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, செப்பரேஷனில் இருப்பீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு கூட இப்போ இருக்கிறீங்க. இருந்தாலும் பார்க்கலாம். த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் கடகராசிக்காரவங்களுக்கு த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் என்ன சொல்ல வராங்க? த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் இன்னும் ஒரே ஒரு ஷஃபிள் பண்ணி பார்ப்போம், இல்லைன்னா நான் கார்டு இப்படி எடுக்கிற மாதிரி தான் வரும். ஆனால் உங்களுக்குன்னு கண்டிப்பாக செய்தி வரும் வந்துட்டு. ஓ ரைட், ஓகே. ஆனால் தலைகிலையாக வந்திருக்கு. ஓகே, தலைகீழ நீங்களே பாருங்கள், தலைகிலையாக வந்திருக்கு. குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து இப்படி இருந்தால் இப்படி வரும், தலைகிலையாக வந்திருக்கு. அப்போது அதே தான், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னும் வெட்டி விடலை.
ஒன்று நீங்கள் வெட்டி விடலை, இல்லை நீங்கள் யாரோட இருக்கிறீங்களோ அவங்க அந்த உறவை இன்னும் வெட்டி விடலை. இன்னும் அந்த உறவோட இன்னும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கணும். இல்லை இன்னும் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரலைன்னு அர்த்தம். அது நீங்களாகவும் இருக்கலாம், இல்லை கூட இருக்கிறவங்க யார் வேணாலும் இருக்கலாம். ஒரு விஷயத்தை இன்னும் நீங்கள் கட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் இன்னும், அப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இன்னும் இந்த மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னா இதுலேருந்து உங்களால் இன்னும் வெளியே வர முடியலை, இன்னும் இதுக்கு முடிவு காண முடியலை. ஆனால் இங்கே முடிவு இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை ஏற்கனவே நீங்கள் இன்னொரு உறவில் இருக்கீங்க, இல்லை இன்னொரு நீங்கள் யாரோட டீல் பண்ணுறீங்க, கணவனோ இல்லை காதலனோ இல்லை குடும்பம், அந்த குடும்பம் வந்து இன்னொருத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இவங்க ரொம்ப திட்டுறாங்க பேசுகிறாங்க அந்த மாதிரினா அதிலிருந்து அவங்க இன்னும் பேச்சு உறவு இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. இருந்தாலும் ஒரு புது தொடக்கம் இருக்குது. என்ன தொடக்கம் அது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசிக்காரவங்களுக்கு பேஜ் ஆஃப் வான்ஸ் இருக்குது. அதை என்ன சொல்ல வராங்க? இந்த பேஜ் ஆஃப் வான்ஸ்க்கு தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த தொடக்கம் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எல்லாருக்கும் பதில் கிடைச்சிடாதுங்க, சில நேரத்தில் தான் பதில் கிடைக்கும். இருந்தாலும் பார்ப்போம், கண்டிப்பாக பதில் கிடைக்குங்கிறது எனக்கு தெரியுது. பார்க்கலாம். பேஜ் ஆஃப் வான்ஸ், ஏன் இந்த பேஜ் ஆஃப் வான்ஸ் கடகராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 இந்த பேஜ் ஆஃப் வான்ஸ் இருக்குது. ஏன்னா பேஜ் அப்படின்னாலே ஒரு புது ஆரம்பம், தொடக்கம். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க. ஸோ பேஜ் ஆஃப் வான்ஸ், ஆனால் இது மலரப்போகுது, ரொம்ப ஒரு நிம்மதியாக தரக்கூடியது, அமைதியை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ பேஜ் ஆஃப் வான்ஸ் என்ன சொல்கிறாங்க? ஏன் இந்த பேஜ் ஆஃப் வான்ஸ் கடகராசிக்காரவங்களுக்கு மே 21லேருந்து மே 26 வரை, இன்னும் கடைசி ஒரு ஷஃபிள் பண்ணிக்கலாம், வந்துட்டாங்க. ஓகே, அதையும் பாருங்க, பேஜ் ஆஃப் கப்ஸ் தான், அதுவும் பேஜ் தான், பேஜ் ஆஃப் கப்ஸ். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா புது தொடக்கம் தாங்க அது. ஒரு ஒரு நீங்கள் தான் அந்த முடிவு எடுக்கணும். இதில் ஒன்று. இரண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு முடிவு ஒன்று வரும், திடீர்னு வரும், நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு வரும். ஸோ பேஜ் ஆஃப் காஸ் ஆங்கிலத்தில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நான் ஆங்கிலத்தில் கொஞ்சம் சொல்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னா, it will come out of the blue அப்படின்னு. இப்போ தொட்டிக்குள்ளே மீன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தொட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கீங்க, தொட்டிக்குள்ளே 4 மீன் இருக்குது. திடீர்னு அந்த மீனை துடிச்சு வெளியே வந்து விழுவும் பார்த்தீங்களா? அது உங்களுக்கு எப்படி இருக்குது? அப்படியே ஒரு பதட்டம், ஒரு ஆச்சரியம், அதுதான். ஆனால் அது நல்ல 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 செய்தி. பேஜ் ஆஃப் கப்ஸ் இருந்து மங்களம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆங்கிலத்தில் வந்து குட் ஆமன் ஆஸ்பிஷியஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ தமிழில் வந்து மங்களம். இப்போ பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்து ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல முடிவை நீங்கள் எடுப்பீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வர இருக்கிறது. ஸோ பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்து திடீர்னு வரும், எதிர்பாராத நேரத்தில் வரும். சில பேருக்கு உங்களுக்கே தெரியும் என்ன முடிவு, ஒருவேளை நீங்கள் தான் அந்த முடிவை எடுக்கணும். சில பேருக்கு உள்ளே இருந்து உங்களுக்கு நான் சொன்ன பார்த்தீங்களா, சில பேர் பக்தியோடு இருக்கீங்க, அந்த விஸ்டம் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு நட்ஜ், திடீர்னு உங்களை வந்து ஒரு தட்டி விட்டு ஏய் இதுதான் இதுதான் அந்த முடிவு, இதுதான் நீ அந்த எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் மங்களம் தான் இது, நல்ல செய்தி தான். ஸோ மனம் வருந்த வேண்டாம். ஓகே, ஸோ ஓவராலாக கடகராசிக்காரவங்களுக்கு என்ன செய்தி மே 20லேருந்து மே 26 வரை ஓவராலாக என்ன செய்தி சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓவரால் எனர்ஜி என்ன செய்தி சொல்ல வராங்க, நான் இன்னும் ஒரு ஷஃபிள் பண்ணுறேன். ஓகே, கடகராசிக்காரவங்களுக்கு ஓவராலாக மே 20லேருந்து மே 26 வரை என்ன செய்தி இருக்குது, என்ன செய்தி சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, என்ன ஒன்று உங்களுக்குன்னு கண்டிப்பாக செய்தி வரும், இல்லைன்னா நம்ம தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் டெரோட் ரீடர்ஸும் எடுப்பாங்க. ஓகே, நான் உங்களுக்கு மேலே இருந்த கார்டை எடுக்கிறேன். ஸோ கடகராசிக்காரவங்களுக்கு மே 20லேருந்து மே 26 எப்படி இருக்க போகிறது? வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. 8 ஆஃப் வான்ஸ், ஒரு நான் தான் எடுக்கணும்னு இருக்கோ என்னமோ எனக்கு தெரியல. ஏன்னா நான் அந்த மாதிரி எடுக்க மாட்டேன் cards, unless if it's meant to be. அது அப்படி தான் எடுத்து ஆகணும்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அப்படி தான் அமையும். ஸோ 8 ஆஃப் வான்ஸ் வந்து இப்போது ஒரு பேலன்ஸ் இருக்கும். 8 அப்படிங்கிறது ஒரு முடிவுலேருந்து ஒரு ஆரம்பம், அதுதான் 8. அண்ட் 8 வந்து இது வந்து ஒரு நல்ல செய்தி. ஸோ அந்த முடிவை முடிச்சிட்டு இன்னொரு முடிவை இன்னொரு ஆரம்பத்துக்கு போகும் பொழுது வெற்றி, வளர்ச்சி, முன்னேற்றம், சந்தோஷம், குதூகலம் அப்படின்னு இருக்குது. கடல் தாண்டி போகிறவங்க கடல் தாண்டி போவீங்க, வேலைக்கு போவீங்க, இல்லை ஏகே நமக்கு இந்த ஊர் வேண்டாம் நம்ம அடுத்த ஊருக்கு போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஊருக்கு போய் அங்கே போய் இருக்கிறது. 8 ஆஃப் வான்ஸ் நல்ல செய்தி வரப்போகுது. Communication is all about 8 of wands. So நான் சொன்ன பார்த்தீங்கன்னா நல்ல செய்தி ஒன்று வர இருக்கிறது. அது சத்தியமான செய்தி, சந்தோஷமான செய்தி. பட்டாம்பூச்சிகள்லாம் பார்ப்பீங்க. அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. ஒரு சக்கரத்துலேருந்து இன்னொரு சக்கரத்துக்கு போகிறீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சியையும் நல்ல செய்தியையும் தரக்கூடியதாக இருக்குது. ஓகே, வாழ்த்துக்கள் கடகராசிக்காரவங்களுக்கு. கடைசியில் உங்களுக்கு நல்ல செய்தி இருக்குது, மனம் தளர்ந்து போக வேண்டாம். ஓகே, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.